இல்ல இல்ல இல்ல.
ஏய்,
தனுஷன், ஐயோ, ஆசை.
இதுயா? சரி, வாங்க, காப்பி போடுங்களா, விடுங்க.
நல்லா அனுப்பிச்சு விடுங்க.
செல்ல காட்டுங்க.
ஷேர் பண்ணுங்க.
போடு, போடு, போடு.
Okay, okay.
ரெண்டு பேரும் ஏங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஏய், முன்னால வாங்க.
மாப்பிள, கையோட தூக்கி நட்டு போல பேனரா.
இங்க பின்னாடி. இரு, இரு. எனக்கு ஞாபகம் இல்ல.
ஃபர்ஸ்ட் வைக்கணும்ல உனக்கு நான்.
அண்ணா தாசனா, இப்போ மூஞ்சி தடவை அண்ணா.
நாளைக்கு இருக்குது அங்க வா.
கட் பண்ணுங்க.
லேட்டா பண்றீங்க.
மூஞ்சில ஏன்னா அண்ணா வெய்ய டைம்ல.
என்ன சட்டி? ஏய்,
அவன் சாப்பிடல நினைக்கிறேன்.
சன்னு சாப்பிடல, சுகர் பேஷண்ட்னால ஒதுங்குறாங்களா?
போகக்கூடாது.
உள்ள வாடா. என்ன அண்ணா, கொடுங்கண்ணா.
கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, கொஞ்சமாக விடுங்க அண்ணா. தாசனை கொடுக்காதண்ணா, தாசை கொடுக்காதீங்கம்மா. பாஸ், நீ வா, நீ வாயில வாங்க பாஸ். அவர்கிட்ட. நவர்ண்ணா, நான் வீடியோ எடுக்கிறேண்ணா.
அவருக்கே அசிங்கமா இருக்குது, பண்ணக்கூடாது.
அப்படிதான் பண்ணணும். போதும் போதும் போதும்.
நான் தன்சனா, தன்சனா.
தேவையில்ல, அவர் பண்ற தப்பு.
அண்ணா, தரணி கொடுக்கல நாங்கள் பாருண்ணா. யோ, என்ன ஏன் சாப்பிட்ட நீ?
சாப்பிட்றா.
நம்மளாம் பார்க்கவே கூடாது.
சொல்லிட்டு தானே அவன் பெரிய ஏய், என்னடா ரவுடி சொல்றான், பயப்பட மாட்டான்.
பாப்பா
ஆமா வரான். ஏய் கேட்டல.
ம். தாசா நீ சாட்டியா? சரி தாசா நான் சாட்டியா? விடு, அது சாப்பிட்டா சரிதான்.
நான் இவனுக்கு கொடுத்தியாண்ணா?
எனக்கு குத்தாரு குத்தாரா? எனக்கு கொடுத்துட்ட.
ஏய் இல்லடா.
நீ கொடுத்துட்ட. சரி நான் வாங்கிறேன், நான் வாங்கிறேன். நீ பூசி கீசிற மேலே நானே வாங்கிறேன்.
குடுக்கல. வா குடு வா.
நீ பூசி
ஆரம்பமே நீ தானே.
நீ காடு.
உனக்கு தெரியுமா?
ஆ
கூட்டத்துல பர்த்டே பாய் யாருன்னு தெரியாதுல்ல, அப்புறம் வரவங்கலாம் பண்ண எல்லாரும் யாரு
போட்டுடுப்பா.
ஆ எடுக்கிறோம்மா. எல்லாம் வீடியோ தான் எடுத்துனுக்குறேன், வீடியோ கவரேஜ் தான்.
வாங்கிக்க, அப்படியே வாங்கிடு.
அண்ணா இவர் பாஸ் வீட்டிலண்ணா, பாஸ் அவர் வீட்டில்.
அவர் ஜிக்கு வந்து ஜி போட்டோ எடுக்கணும் ஜி.
நீ ஊட்டுண்ணா ஜி, வாங்க ஜி.
போட்டோ எடுத்தே ஆகணுமா? அவன் போட்டோ எடுத்து அடம் பிடிக்கிறான்.
ஏன் அவர் வீட்டிலங்க உங்களுக்கு
நான் என்ன பண்றது?
சரி, எடுத்து கேட்க வர வைங்க.
போதுண்ணா. அண்ணா தாசனுக்கு வாங்கிட்டாரா உன்டா? தாசனுக்கு குண்ணா. ஆ
கேக் எடுத்து புள்ள குட்டி கொடுப்பா வீட்டுல.
என்ன செல்லு யாருக்கு பாது?
வரேன்.
அவர்தான் அவர்தான் பர்த்டே
ஏ வீடியோ வீடியோண்ணா இருக்கண்ணா.
அந்த பேபி
பேபி தான், பிளாக் பேபி இது.
பர்த்டே பேபி. நான் போய் நான் போனேன்
இல்ல அது அங்கெல்லாம் இருக்கிறாங்க நண்பருங்க, கொடுத்துடலாம், அப்படியே கொடுத்துடலாம். ஆமா
என்ன
இங்க எப்படி வருமா எப்போது
வாட போ, வள வளசு வளசு கொஞ்சம் கொடு வா.
வீட்டை
வா வா வா, நீ வா, எத்தனை வா. பூசிருமா கூப்பிட்றான். வேணாம் கூட, அவங்க நம்மள இங்கே போகும்போது நினச்சி எடுத்துருவானுங்க. ஏ உன் கூட சேர்ந்து என்ன போட முடியாது. ஆ முழுசாக நினச்சி எடுத்துருவானுங்க. யோ பொட்டியே, உனக்கு மரியாதை கூட வர மாட்டியா? ஏன் எடுக்க வேண்டியது குச்சி தான் வருவே. ஏன் பூசு பூசு, மூஞ்சில பூசு, மூஞ்சில பூசு. ஊட்டுண்ணா தாசனா,
என்ன என்ன எடுத்துக்கணும் பாரு.
எடுத்து ஊட்டுண்ணா. யோ அவர் ஊட்டுறாருல, அட வாங்கியா. ஆ மகாராஜன் ஊட்டுண்ணா. யோ ஆகாட்டியா? நாங்கள் அவருக்கு ஊட்டுனா பின்னாடி ஊட்டுனா. ஏ ஆத்தர்ண்ணா. ஆ இவருக்கு ஊட்டுனாண்ணா.
உனக்கு ஆளு கத்துத்தையா?
என்ன எங்கள் ஏரியா எப்படி இங்கே ஊட்டுனா? அதெல்லாம் வேலைக்கு ஆகுதுண்ணா, அதெல்லாம் வேலைக்கு ஆகுது. ஆ சூப்பர்ண்ணா.
இந்தா இந்தா
அதையும் வச்சு அமுக்கு. ஆ வேறு வேறு
என்னண்ணா என்ன சரக்குண்ணா?
அடைக்குது.
கேக்கு நிறைய சாப்பிட விடாதுண்ணா, அடைங்கண்ணா.
ஹலோ.